வணக்கம். ஒன்பது வகையான புத்திர தோஷங்கள். ஒவ்வொருவரின் ஜாதகத்தில் பூர்வ புண்ணிய ஸ்தானம் என்று அழைக்கப்படும் ஐந்தாம் வீட்டில் ராகுவோ கேதுவோ இல்லை நீசமான கிரகங்கள் எதுவாக இருந்தாலும் அவற்றின் தசாபுத்தி நடக்கும் பொழுது திருமணமானால் அவர்களுக்கு புத்திரதோஷம் என்று சொல்லப்படும். புத்திரதோஷம் என்பதை ஒன்பது வகைகளாக பிரிக்கலாம். திருமணமாகி பல ஆண்டுகளாகியும் புத்திரபாக்கியம் இல்லாமை, ஆண் வாரிசு இல்லாதது, குழந்தைகள் பிறந்தும் அவர்களால் பெற்றோர்களுக்கு சந்தோஷமோ அல்லது சுகமோ கிடைக்காது, இளம் வயதில் புத்திரர்கள் நோயினால் காலகாலமாக கஷ்டப்படுவது, புத்திரர்கள் அல்லது புத்திரிகள் ஊனமுற்றவர்களாக பிறப்பது, புத்திரன் அல்லது புத்திரி பெற்றோர்களை நட்டாற்றில் விட்டுவிட்டு ஓடுவது, புத்திரர் புத்திரி நல்லபடியாக இருந்தும் பெற்றோர்களின் வயிற்றெரிச்சலை கொட்டிக்கொள்வது, பெற்றோர்களை கொடுமைப்படுத்துவது, புத்திரர் புத்திரிகளால் பெற்றோர்கள் சொத்துக்காகவும் வேறு சில விஷயங்களுக்காகவும் கொல்லப்படுவது, ஆசையோடு வளர்த்து வரும் பிள்ளைகள் நோயின் காரணமாகவும் விபத்தின் காரணமாகவும் நடுவயதில் அகாலமாக உயிர் துறப்பது என்று ஒன்பது வகையான புத்திர தோஷங்கள் உண்டு. இவற்றில் சில தோஷங்கள் சில காலம் வரை நீடிக்கும், பல தோஷங்கள் பல வருஷங்களாக நீடிக்கும், மேலும் சில தொடர்ந்து கடைசி வரை வந்து கொண்டிருக்கும். இத்தனை தோஷங்களையும் தாண்டி குழந்தைகள் பிறப்பது, நல்லபடியாக பிறப்பது, நல்லபடியாக படிப்பது, பெற்றோர்களுக்கும் குடும்பத்தினருக்கும் அனுகூலமாக இருப்பது, நல்ல ஒழுக்கங்களுடன் திகழ்வது, குடும்பத்தின் பெருமையை மேலும் பரப்புவது போன்ற நற்செயல்கள் நற்குணத்தோடு குழந்தைகள் பிறக்கத்தான் செய்கின்றார்கள். இது பெற்றோர்கள் செய்த புண்ணியம். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.